வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நவகிரகத்தை எப்படி வழிபடணும் அந்த முறையை தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பொதுவாக எந்த கோவிலுக்கு சென்றாலும் முதலில் விநாயகரை வணங்கிய பிறகு அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட பின்னர் கடைசியாக நவகிரகங்களை தரிசிப்பது தான் முறையாகும். நவகிரகங்கள் சாதாரணமாக சிவன் மற்றும் முருகன் கோயிலில் மட்டுமே இருக்கும். பெருமாள் கோயில்களில் நவகிரக சன்னதிகள் பெரும்பாலும் இருக்காது. விதிவிலக்காக மதுரையில் கூடல் அழகர் பெருமாள் கோயில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. சிவபெருமானே முதல் முதற் கடவுளாக கருதப்படுவதோடு நவகிரகங்கள் அனைத்தும் சிவனுக்கு கட்டுப்பட்டவர்கள் என்பதால் சிவபெருமானை வணங்கிய பிறகே நவகிரகங்களை வழிபட வேண்டும். சிவபெருமானின் அருள் இன்றி நவகிரகங்களால் தன்னிச்சையாக செயல்பட முடியாது. நவகிரகங்களை முதலில் 9 முறை சுற்றிய பிறகு நீங்கள் விரும்பும் பல கோயில்களில் பிரதான மூலவரை தரிசிக்காமல் நவகிரகங்களை மட்டும் வழிபட்டு பரிகாரம் செய்வதால் எதிர்பார்த்த பலன் கிடைக்காது. பலன் பெற அந்த கிரகங்களுக்குரிய எண்ணிக்கையில் மீண்டும் வலம் வந்து வணங்கினால் சிறப்பு பெறலாம். சூரியன் 10 சுற்றுகள், சந்திரன் 11 சுற்றுகள், செவ்வாய் 9 சுற்றுகள், புதன் 5, 12, 23 சுற்றுகள், வியாழன் 3, 12, 21 சுற்றுகள், சுக்கிரன் 6 சுற்றுகள், சனி 8 சுற்றுகள், ராகு 4 சுற்றுகள், கேது 9 சுற்றுகள். நவகிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பலனை தருகிற நிலையில் எந்தெந்த கிரகங்களால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை காணலாம். சூரிய பகவானை வழிபட்டால் வாழ்வில் ஆரோக்கியமும் மங்களமும் கிடைக்கும். சந்திர பகவானை வணங்கினால் சந்திரனைப் போல பிரகாசமாக புகழ் கிடைக்கும். செவ்வாய் பகவான் என்ற அங்காரனை வணங்கினால் தைரியம், மன வலிமை மற்றும் செல்வ செழிப்பு கிடைக்கும். புதனை வழிபட்டால் நல்ல புத்தியும் சிறந்த அறிவாற்றலும் கிடைக்கும். குரு பகவான் என்ற வியாழனை வணங்கிய குறையாத செல்வமும் புத்திர பாக்கியம் மற்றும் மதிப்பு கிடைக்கும். சுக்கிர பகவானை வணங்குவதும் போது நல்ல மனைவி, வீடு, மனை வாங்கும் யோகம் உண்டாகும். சனி பகவானை வணங்கி வந்தால் நீண்ட மகிழ்ச்சியாக வாழ்க்கை மற்றும் ஆயுள் பெற முடியும். ராகுவை வணங்கிட வெற்றி, தைரியம் போன்றவை கிடைக்கும். கேது பகவானை வணங்கும் போது ஞானம் பெறுவதோடு ஆன்மீக ஈடுபாடு அதிகரிப்பதன் மூலம் மோட்சம் கிடைக்கும். நவகிரகங்கள் கிழமைகளுக்கு தகுந்தவாறு அதற்குரிய கிரகத்தை வழிபட்டு வந்தால் கூடுதல் பலன் கிடைக்கும்.